المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பு மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு இணைந்து நடத்தக்கூடிய இந்த பல்சமயத்தோரும் பங்கேற்கும் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எங்களது வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இக்கூட்டத்தை தலைமையேற்று நடத்தக்கூடிய ஏ சையதுலி அவர்கள், முன்னிலை வகிக்கக்கூடிய கே மைதீன் அவர்கள் மற்றும் கிதர் மிஸ்ரி அவர்கள், இந்நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்த அஜீஸ் ராஜ், அப்தாஹிர், அருசுவை இப்ராஹிம் போன்றோர் மற்றும் இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராகவும் சிறப்பு அழைப்பாளராகவும் இங்கே கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறை அமைச்சர் அவர்களை, கீதா ஜீவன் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
மேலும் தூத்துக்குடி மாநகராட்சியுடைய மாண்புமிகு மேயர் அவர்கள் ஜெகன் பெரியசாமி அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்நிகழ்வில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய துணைத் தலைவர் APCD Shanmugam அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். இந்நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள ஷாஜகான் மற்றும் தூத்துக்குடி காங்கிரஸ் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர் அவர்களையும் மற்றும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கக்கூடிய முரளிதரன் தலைவர், மாநகர தலைவர், மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி மற்றும் மாவட்ட தலைவர் மனிதநேய மக்கள் கட்சி HM Ahmed Iqbal மற்றும் சாத்தூர் எஸ் சையத் இப்ராஹிம் அவர்கள், மாவட்ட தலைவர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் பி மீராசா அவர்கள் மற்றும் தூத்துக்குடி மாநகர மஹல்லா கூட்டமைப்பினுடைய தலைவர் KM Kapoor அவர்கள், அருட்திரு பென்சிகர் நூசன் இயக்குனர் நற்செய்தி நடுவம் அவர்கள் மற்றும் திருமதி கிருஷ்ணவேணி கணேசன் ஐயாவளி அமைப்பைச் சேர்ந்தவர்கள் மற்றும் திருமதி ராஜலட்சுமி ராஜ்குமார் HMS மாவட்ட தலைவர் அவர்கள். இக்குழுவில் இந்நிகழ்வில் மிக சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டுள்ள ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராளி பாத்திமா பாபு அவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர் யூசுப் அவர்கள், தமுமுக திராவிடர் கழக விடுதலை கழகம் பால் பிரபாகரன் அவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர் மனிதநேய ஜனநாயக கட்சி எம் ஹசன் அவர்கள், ஜாமியா பள்ளியினுடைய செயலாளர் MSF Rahman அவர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர் தமிழ் விடியல் கட்சியினுடைய சேமா சந்தனராஜ் அவர்கள் மற்றும் தாயக மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் SR Ahmed அவர்கள், இந்திய தேசிய லீக் மாவட்ட செயலாளர் ஷேக் மைதீன் அவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர் மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகம் முகமது ஜான் அவர்கள், மாவட்ட பொறுப்பாளர் புரட்சி இளைஞர் முன்னணி சுஜித் அவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர் ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் அப்பாஸ் அவர்கள் மற்றும் பள்ளிவாசல் கமிட்டி வியாபாரி சங்க தலைவர் அனுசுவை மீராசா அவர்கள், நுகர்வோர் பாதுகாப்பு கமிட்டி தூத்துக்குடி மாவட்ட தலைவர் பொன்வேல் மகன்குமார் அவர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர் கூட்டமைப்பு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், Social Democratic Party of India Maideen Kani அவர்கள் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட தலைவர் தமிழ்நாடு வணிகர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் திருமால் ராஜா அவர்கள் மற்றும் மண்டல பொறுப்பாளர் தமிழ் புலிகள் கட்சி தாஸ் அவர்கள், காதர்கனி ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் அவர்கள், மற்றும் நிறுவனர் தமிழக மீனவ மக்கள் கட்சி கோல்டன் பரதன் அவர்கள் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் வக்குமிப்புடைய வழக்காயர் அவர்கள், திமுகவினுடைய வட்ட பொறுப்பாளர் அவர்கள், திரு முனியசாமி திராவிடர் கழகம் அவர்கள், சே தாஸ் மண்டல பொறுப்பாளர் தமிழ் புலிகள் கட்சி, தமிழர் முன்னேற்ற கழகம் ராசா அவர்கள் மற்றும் யூஜின் தலித் கிறிஸ்தவ விடுதலை குழு இயக்கம் மற்றும் பிரசாத் தமிழ் தந்தை பெரியார் திராவிடர் கழகம், ஜே பிரதீப் விழித்தெழு இளைஞர் சங்கம், ராமநாதபுரம் மாவட்ட இஸ்லாமிய கூட்டமைப்பினுடைய மாவட்ட தலைவர் முகமது புரோஸ் அவர்கள், முத்தையாபுரம் சிராஜ் திமுக இளைஞரணி விளையாட்டுத்துறை அணி செயலாளர் அவர்கள், திரு ஷேக் மாவட்ட செயலாளர்
பல்வேறு சமுதாய மக்கள் சார்ந்தவர்கள் பங்கேற்று உண்ணா நோன்பிருந்து அவர்கள் அதிகாலை 6 மணிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் ஒன்றுமே சாப்பிடாமல் இருந்து எச்சில் கூட முழுங்காமல் இருந்து, அது மட்டுமல்லாமல் அவர்கள் செய்யக்கூடிய அந்த தியாகத்தை யாருக்காவது ஏழை எளிய மக்களுக்கு தேவை உள்ளவருக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்குவது, அவர் உதவி செய்வதும் அவருடைய ரமலான் நோம்பினுடைய ஒரு பகுதியாக இஸ்லாமிய சமுதாயத்தினர் செய்து வருவது நாம் எல்லாம் அறிந்தது. ஆகவே அப்படி இந்த ஒரு இந்திய தேசிய நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு மற்றும் தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பு இணைந்து நடத்தும் இந்த இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள தலைமை வைக்கக்கூடிய இஸ்லாமிய கூட்டமைப்பினுடைய மாவட்ட தலைவர் சையது அலி அவர்களே மற்றும் காங்கிரசுடைய சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் மைதீன் அவர்களே, கிதர் நிஜ்மி அவர்களே மற்றும் நம்முடைய தூத்துக்குடி எஸ்.எம். சம்சுதீன் அவர்களே, நிகழ்ச்சி ஒருங்கிணைத்துள்ள அஜீஸ் அவர்களே, ராஜ் அவர்களே, அபுதாபி அவர்களே, அருசுவை இப்ராஹிம் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே உரையாற்றி அமர்ந்துள்ள நம்முடைய தூத்துக்குடி காங்கிரஸ் சட்டமன்றத்தினுடைய அமைப்பாளர் திரு ஷாஜகான் அவர்களே, மாவட்ட தலைவர் திரு முரளிதரன் அவர்களே, முகமது இக்பால் அவர்களே மற்றும் சாகுர் சையத் இப்ராஹிம் அவர்களே, பென்சிகர் நூசன் அவர்களே, நம்முடைய ஐயாவை சார்ந்த கிருஷ்ணவேணி கணேசன் அவர்களே, அவரோடு கலந்து கொண்டுள்ள ஐயாவிளை சார்ந்த தலைவர் அவர்களே, யூசுப் அவர்களே, பால் பிரபாகரன் அவர்களே, என்ஆர் அகமது அவர்களே, MSM Rahman அவர்களே, ஷேக் மைதீன் அவர்களே, அப்பாஸ் அவர்களே, HMS மாவட்ட தலைவர் திருமதி ராஜலட்சுமி ராஜ்குமார் உள்ளிட்ட நிகழ்ச்சி கலந்து கொண்டுள்ள சகோதரிகளே, சகோதரர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி எல்லாராலும் தினமும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இன்றைக்கு எல்லா சமயத்தை சார்ந்தவர்களும், இந்து சமயத்தை சார்ந்தவர்களும் சரி, கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்த ஃபாதர் கலந்துருக்கிறாங்க, ஐயாவளையை சார்ந்த அவரு சகோதரியும் சகோதரர்களும் கலந்து கொண்டுள்ளார்கள். அதுபோல எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டுள்ளோம். இதை நமக்காக ஏற்பாடு செய்து தந்த நம்முடைய காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு மற்றும் இஸ்லாமியர்கள் கூட்டமைப்பு, தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இது ஈகையின் திருநாள், தியாகத்தின் திருநாள். நாம் கட்டாயம் இரக்கத்தை காண்பிக்க வேண்டிய ஏழை எளிய மக்களுக்காக என்பதை உணர்த்தும் ஒரு திருநாளாக மிகவும் கட்டுக்கோப்போடு கடைபிடித்து வருகிறார்கள் இஸ்லாமிய சமுதாயத்தினர். நமக்கே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அவருடைய கட்டுப்பாடு என்பது இருக்கும். அதனால நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பெரும்பான்மையினர் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றுதான் நமக்கு வழங்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள உரிமையை கூட இன்று எடுத்து விட வேண்டும், நசுக்கி விட வேண்டும், சிறுபான்மையினருக்கு இல்லாத ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்றெல்லாம் மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு முயற்சி எடுத்து வருகிறார்கள். அதை நோக்கி அவர்கள் பயணித்து வருகிறார்கள். தங்களுடைய மறைமுக திட்டத்தை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு காரியமானது நாம் எல்லாம் அறிந்தது. ஆகவே ஒற்றுமையே பலம் என்பதை மட்டும் நாம் மனதில் நிறுத்தி அனைவரும் என்றும் நாம் ஒற்றுமையோடு ஒன்றுக்கொருவர் சகோதரர்களோடு பழகுவோம் என்று கூறி ரமலான் வாழ்த்துக்களை கூறி அமர்கிறேன். நன்றி.
بسم الله الرحمن الرحيم. اللهم لك صمت وبك آمنت وعليك توكلت وعلى رزقك أفطرت فتقبل مني.